அப்பர் ஏ போடுங்க.
நான்
ம் சரி போடுங்க. அப்பர் ஏ போடு.
அம்மா.
ம் ஏ போட்டிங்களா?
அப்பா.
ம் போடுங்க. ரைட்டு தான் போடுங்க.
அம்மா
போடுங்க. சூப்பர் சூப்பர் போடுங்க.
ஏ பி
அவ்வளோதான். ம் அப்பர் சி போடுப்பா.
ஏ
சூப்பர்டா பாப்பு. அப்பர் டி போடுங்க.
ஆ
அப்பர் டி போடுங்க. ஒன் போட்டு. சூப்பர்டா பாப்பு. அப்பர் இ போடுங்க.
இப்படி கூறு போட்டு இப்படி கூறு போட்டு
சூப்பர்டா பாப்பு. அப்புறம் அப்பர் எஃப் போடுங்க. ஒன் போட்டு.
இப்படி போட்டு.
ம் ரெண்டு கோடு தானே சொல்லியிருக்காங்க. இல்லை. ம் மேலே ஒரு கோடு போடுங்க. இந்த இடத்துக்கிட்ட ஒரு கோடு போடுங்க. இப்படி. அவ்வளோதான் அப்பர் எஃப். சூப்பர்டா.
கலர் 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 வரி கலர் வரியா கலர் எங்க அம்மா?
ம்
இவ கலர் வைக்க பார்த்தீங்களாம்மா? கலர்
கவின், அது அண்ணனோடது தானே, அண்ணன்ட்ட கொடுத்துரு. பப்பு நீ கலர் பண்ணு.
நீ நீ வலி நீ வலி அது அது
கவினு. பப்பு கூடாது. ஏய் கவின், ஆனா சொல்லுங்கடா.
நன்றி
ஆனா
அம்மா.
கவின் ஆனா சொல்லுங்க.
குச்சிங்கம்மா, குச்சிங்களா? நான் என்ன பண்ண
கவின்.
எல்லாத்தையும் அம்மா, எல்லாத்தையும் விட்டுமா.
கவினு.
Oh no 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 no. இந்தாடி கலர்.
ஆனா போடுங்க. ஆனா.
ஆனா ஏ சொல்லுங்க. ஏ கவின், ஏ சொல்லுங்கடா.